அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள்.
வெளிநாட்டு விஜயம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு. முன்னாள் கல்வி அமைச்சர் அகில விராஜ் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு. தொடர்கிறது தபால் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு. கந்துரே மதுஷுடன் நெருங்கி செயற்பட்ட சிறைச்சாலை பாதுகாவலரே பண்டாரகம துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிப்பு. Case file.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று காலை முன்னிலையாகியுள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் விடுக்கப்பட்ட அழைப்புக்கமைய அவர் அங்கு முன்னிலையாகியுள்ளார். அரச நிதியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் தனிப்பட்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய அவர் அழைக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் தேதிகளில் குறித்த பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் அந்த விஜயத்தில் பத்து பேர் பங்கு பெற்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய இதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் சாண்ட்ரோ பெரேரா ஆகியோரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்தது. முன்னாள் அமைச்சர் அகில விராஜ் காரியவசம் லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு இன்று சென்றுள்ளார். வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் அங்கு சென்றுள்ளார். தபால் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பினால் மக்கள் இன்றும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகினர். மேலதிக வேலை நேர கொடுப்பனவு, கைவிரல் அடையாள இயந்திரத்தின் வருகை மற்றும் வெளியேறுதலை பதிவு செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உள்ளிட்ட பத்தொன்பது விடயங்களை முன்வைத்து தபால் ஊழியர்களின் தொழிற்சங்க போராட்டம் இன்று ஐந்தாவது நாளாக முன்னெடுக்கப்படுகின்றது. கொழும்பு மத்திய தபால் பரிமாற்றகம் உள்ளிட்ட பல்வேறு பிரதான தபால் அலுவலகங்களும் இன்று மூடப்பட்டிருந்தன. நீர்கொழும்பு பிரதான தபாலகத்தின் பதிவான காட்சிகளே இவை. இதனிடையே இன்றைய தினம் கடமைக்கு சமூகம் அளிக்காத தபால் ஊழியர்களை சேவையை விட்டு விலகியவர்களாக கருதி நடவடிக்கை எடுக்க நேரிடும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள அனைத்து ஊழியர்களுக்கும் நேற்றைய தினம் இந்த விடயம் எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக பிரதி தபால் அதிபர் சமிசா டி சில்வா தெரிவித்துள்ளார். இன்று கடமைகளுக்கு சமூகம் அளிக்காத தபால் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்காக நிதி விடுவிக்கப்பட மாட்டாது என திரைசேரி தெரிவித்துள்ளதாகவும் தபால் மா அதிபரினால் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் தபால் ஊழியர்களுக்கு சீருடை, மோட்டார் சைக்கிள் கொடுப்பனவு, துவிச்சக்கர வண்டி கொடுப்பனவு, முச்சக்கர வண்டி கொடுப்பனவு ஆகியனும் வழங்கப்படுவதாக பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். சேவை உறுதிப்படுத்தப்படாத தபால் ஊழியர்களை நிரந்தரமாக்கும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் தபால் நிலைய பொறுப்பதிகாரிகளை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கை இடம்பெறுவதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். இதற்கமைய தபால் தொழிற்சங்கங்களின் தொன்னூற்றி ஐந்து கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு அல்லது அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதன் அடிப்படையில் தபால் தொழிற்சங்கங்களின் போராட்டத்தில் நியாயமான நோக்கம் காணப்படவில்லை என பிரதியமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். சுற்றுச்சூழல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முகாமைத்துவம் பற்றிய அறிவுள்ள மாணவர்களுக்கு ஜனாதிபதி பதக்கங்களை வழங்கி அவர்களை பாராட்டுவதற்காக மத்திய சுற்றாடல் அதிகார சபை மற்றும் கல்வி அமைச்சு இணைந்து சுற்றுச்சூழல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழா ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. இம்முறை பதினோராவது தடவையாக நடைபெற்ற சுற்றுச்சூழல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழாவில் நூற்றி தொன்னூற்றி இரண்டு சுற்றுச்சூழல் முன்னோடிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடமிருந்து ஜனாதிபதி பதக்கங்களை பெற்றனர். பாடசாலை மாணவர்களை சுற்றுச்சூழல் முன்னோடிகளாக பயிற்சி அளித்த ஆசிரியர்களும் இந்த நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுற்றுச்சூழல் முன்னோடிகள் ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழாவிற்காக தொகுக்கப்பட்ட சிறப்பு நினைவு மலரும் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. இந்த விழாவில் உரையாற்றிய சுற்றாடல் அமைச்சர் தம்மிக பட்டபெந்தி, சுற்றாடல் மாசடைவதன் பாதகமான விளைவுகளை இன்று முழு உலகமும் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது என தெரிவித்தார். நமது இளமை காலத்தில் அனுபவிக்காத மனித செயற்பாடுகளால் தற்போதைய தலைமுறை அனுபவிக்க வேண்டியுள்ள சுற்றாடல் அழிவை மாற்றியமைத்து அனைத்து உயிரினங்களும் சிறந்த சுற்றுச்சூழலை உருவாக்குவது அனைவரினதும் பொறுப்பாகும் எனவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கை சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் முதன்மையான கவனம் செலுத்தும் பல திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். குறித்த நிகழ்வில் சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி, உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கான வர்த்தமானியை செப்டம்பர் மாதத்தின் முற்பகுதியில் வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். நல்லிணக்க செயற்பாடுகள் தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தின் போது அமைச்சர் இதனை கூறினார்.
නිර්දේශ ටික තියෙනවා. ඕන තරම් හොඳ නිර්දේශ තියෙනවා.
எல் எல் ஆர் சி ஆணைக்குழு அறிக்கையில் தேவையான அளவுக்கு சிறந்த பரிந்துரைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. தயவு செய்து அதனை நடைமுறைப்படுத்துங்கள். அந்த மூன்று விடயங்களையும் செய்யுமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். முதலாவது விடயம், மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள். இரண்டாவது விடயம், பாதியில் நிறுத்தப்பட்டுள்ள புதிய அரசியலமைப்புக்கான செயற்பாடுகளை முன்னெடுங்கள். மூன்றாவது விடயம், எல் எல் ஆர் சி ஆணைக்குழுவின் அறிக்கையின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துங்கள். இந்த மூன்றுமே ஸ்திரமான ஆரம்பமாக அமையும். இதன் மூலமே உங்களுக்கான நம்பகத்தன்மை கிடைக்கும் என நினைக்கின்றேன்.
ක්‍රෙඩිබිලිටි එක ඔබලාට ලැබෙයි කියලා හිතනවා.
ඒ පළාත් සභා ක්‍රමෙන් අපේ රටේ ජාතික ප්‍රශ්නේ විසඳුනේ නෑ.
மாகாண சபை முறைமையால் எமது நாட்டின் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு கிட்டவில்லை. மாகாண சபை முறையூடாக தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது என அன்றும் நாம் தெளிவாக கூறினோம். தற்போதும் அது நிரூபணமாகியுள்ளது. எவ்வாறாயினும் அது அரசியலமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும். தேர்தலை நடத்துவதற்கு சில சட்ட சிக்கல்கள் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். எல்லை நிர்ணய குழுவின் அறிக்கை பாராளுமன்றத்திலும் நிறைவேற்றப்படவில்லை. எனவே புதிய சட்டங்களினூடாக மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். அதனை விரைவாக செய்ய முடியாது. எனினும் நாம் அதனை கட்டாயமாக செய்வோம். எமது நாட்டின் அரசியலமைப்புக்கு உட்பட்ட வகையில் கட்டாயமாக நாம் தேர்தலை நடத்துவோம். தற்போதுள்ள அரசியலமைப்பு காலாவதியாகியுள்ளது என்பதை தேர்தல் காலத்தில் தெளிவாக கூறினோம். அடிப்படை உரிமைகள் மற்றும் தேசிய பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் விடயத்துக்கான புதிய அரசியலமைப்பு ஒன்றை தயாரிக்க வேண்டியுள்ளது. அதனை மிக தெளிவாக எமது கொள்கை பிரகடனத்திலும் கூறியுள்ளோம். பாராளுமன்ற உறுப்பினர்களின் யோசனைகளுக்கு அமையவும் நாட்டு மக்களின் கருத்துக்களையும் செவிமடுத்து மக்கள் கருத்து கணிப்புக்கு உட்படுத்தப்பட்ட புதிய அரசியலமைப்பை தயாரிக்க உள்ளோம். இவ்வளவு காலமும் தயாரிக்கப்பட்ட அரசியலமைப்புக்கு மக்கள் அனுமதி வழங்கவில்லை. பல சந்தர்ப்பங்களில் பலாத்காரமாகவே அரசியலமைப்பு தயாரிக்கப்பட்டது. எமது நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிக்கு சர்வதேச நாடுகளின் தலையீடும் காரணமாகும். பூகோள அரசியல் நெருக்கடியின் காரணமாகவே புதிய வரி திருத்தத்தையும் நடைமுறைப்படுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. அந்த சவால்களையும் எதிர்கொண்டு அவற்றை தோற்கடித்தே புதிய அரசியலமைப்புக்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. அதேபோன்று தேசிய ஒற்றுமையை வலுப்படுத்துவது தொடர்பிலும் சிறந்த திட்டம் எம்மிடம் இருக்கிறது. அது ஐந்து வருட திட்டமாக அமையும். அரசாங்கம் என்ற ரீதியில் அமைச்சரவை அனுமதி பெற்று அந்த திட்டங்களுக்கு அமைய படிப்படியாக முன்னோக்கி நகர உள்ளோம். பொறுப்புக்கூறல் செயற்பாட்டை உள்நாட்டிலேயே செய்ய முடியும். அதற்கு சர்வதேச தலையீடுகள் அவசியமில்லை. தேசிய செயற்பாடுகளை நாம் ஸ்திரப்படுத்தியுள்ளமே அதற்கான காரணம். தற்போது நாட்டில் நீதிமன்ற கட்டமைப்பு சுயாதீனமாக செயற்படுகிறது. எமது அரசாங்கத்தின் செயற்பாடுகளை சர்வதேசமும் ஏற்றுக்கொண்டுள்ளது. பொறுப்புக்கூறும் செயற்பாட்டை வலுப்படுத்தியுள்ளோம். மூடி மறைக்கப்பட்ட அரசியல் கொலைகள் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம். அந்த விசாரணைகள் துரிதமாக முன்னெடுக்கப்படுகின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பக்கசார்பான விசாரணை நடத்தப்படவில்லை. அதேபோன்று இதற்கு முன்னர் ஊடகவியலாளர்கள் பலர் கடத்தப்பட்டனர். ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டனர். ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டனர். பல சம்பவங்கள் கடந்த காலத்தில் நடைபெற்றன. அம்பிலிப்பிட்டிய சம்பவம், எந்த ஒரு சம்பவத்தையும் நாம் மறக்கவில்லை. அரசாங்கம் அது தொடர்பான விசாரணைகளை பக்கசார்பின்றி முன்னெடுத்துள்ளது. அதேபோன்று கௌரவ தலைவர் அவர்களே, ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழு கூறும் வகையில் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் தீர்மானம் எடுக்காமல் இருக்கப் போவதில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தை கட்டாயமாக நீக்குவோம் என எமது கொள்கை பிரகடனத்தில் தெளிவாக கூறியுள்ளோம். ஆட்சிக்கு வந்து சில மாதங்களிலேயே அது தொடர்பில் ஆராய்வதற்கு குழு ஒன்றை நியமித்துள்ளோம். ஜனாதிபதி சட்டத்தரணி ரியான்சி அரசகுலரத்னம் தலைமையில் அந்த குழு செயற்படுகிறது. குழு பல சந்தர்ப்பங்களில் கூடி கலந்துரையாடியுள்ளது. தேவையான மறுசீரமைப்புகளை அந்த குழு முன்வைத்துள்ளது.
எனவே செப்டம்பர் மாதத்தின் முற்பகுதியில் பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கான வர்த்தமானியை வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
අවසන් කරලා සැප්තැම්බර් මුල වෙනකොට ත්‍රස්තවාදයේ වැළැක්වීමේ පනත අහෝසි කරන ඒ කෙටුම්පතත් ගැසට් කරන්න අපි කටයුතු කරනවා.
ஏழு புதிய முதலீட்டு வலயங்கள் இந்த வருடத்தில் நிறுவப்படும் என இலங்கை முதலீட்டு சபை தெரிவித்துள்ளது. வடமாகாணத்தில் மூன்று முதலீட்டு வலயங்களும் வடமேல், கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களில் தலா ஒரு முதலீட்டு வலயமும் நிறுவப்படவுள்ளதாக அதன் தலைவர் அர்ஜுன ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் வடமாகாணத்தின் காங்கேசன்துறை முதலீட்டு வலயத்தில் ஆடை மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறைகளில் முதலீட்டு செயற்றிட்டங்கள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அவர் கூறினார். இருநூறு ஏக்கர் பரப்பிலான பரந்தன் முதலீட்டு வலயத்தில் ரசாயன உற்பத்தி தொழிற்சாலைகளை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் தெரிவித்தார். மாங்குளத்தில் இருநூறு ஏக்கர் பரப்பிலான முதலீட்டு வலயம் அமைக்கப்பட உள்ளது. விவசாய மற்றும் மீன்பிடி உற்பத்திகளுக்கு பெறுமதி சேர்த்து ஏற்றுமதி செய்வதற்கான வசதிகள் இங்கு ஏற்படுத்தப்பட உள்ளன. ரணவில முதலீட்டு வலயத்தில் சுற்றுலாத்துறை தொடர்பான செயற்றிட்டங்கள் நிறுவப்பட உள்ளதாக இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் தெரிவித்தார். மட்டக்களப்பு ஏறாவூரில் நிறுவப்பட உள்ள முதலீட்டு வலயத்தில் ஆடை உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்வதற்கான தொழிற்சாலைகள் அமைக்கப்பட உள்ளன. ஹம்பாந்தோட்டை முதலீட்டு வலயத்தில் மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் நிறுவப்பட உள்ளன. இந்த புதிய முதலீட்டு வலயங்கள் நிறுவப்படுகின்றமையுடன் பிரதேச ரீதியாக முதலீட்டு வாய்ப்புகள் அதிகரித்து அதனுடன் இணைந்த பல்வேறு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் தெரிவித்தார். கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கொழும்பில் நேற்று ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
மயிலிட்டி துறைமுகத்தை நவீன துறைமுகமாக மாற்றுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் இம்முறை அதற்கான இருநூத்தி எண்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கோம். அந்த வேலைகளை நாங்கள் வெகு கூடிய சீக்கிரமாக ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு இருக்கின்றோம். நூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் ரூபாய் செலவழித்து கொழும்பு துறையில், அதாவது யாழ்ப்பாண கொழும்பு துறையில் இருக்கின்ற துறைமுகத்தையும் நவீன துறைமுகமாக மாற்றுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். நாங்கள் வாழைச்சேனை துறைமுகத்தை மேலும் விரிவாக்கம் செய்வதற்கான நடவடிக்கைகளை அடுத்த வருடம் ஆரம்பிக்க போகின்றோம். அதற்காக ஆயிரத்தி எழுநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற பேசாலை பிரதேசத்தில் அங்கு இருக்கின்ற மக்களுடைய கோரிக்கையாக இருந்தது தாங்களுக்கு ஒரு இறங்கு துறை ஒன்று தேவை என்று. அப்ப அந்த இறங்கு துறையை அமைப்பதற்கான நடவடிக்கைகளையும் நாங்கள் எதிர்வரும் காலங்களில் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்தோம். அது மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்தில் இன்னொரு இன்னொரு பிரதேசமாக இருப்பதுதான் வேறு எதுவுமல்ல, குருநகர் பிரதேசம். குருநகர் பிரதேசம் என்பதே மீனவர்களுடைய பிரதேசம். அப்ப அந்த பிரதேசத்தில் ஆன ஒரு இறங்கு துறைமுகத்தையும் அமைப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதற்கான ஆரம்ப கட்ட வேலைகள் நடைபெற்று வருகின்றன.
உலகெங்கும் பரந்து வாழும் அடியார்களை நல்லூர் கந்தனின் திருவிழா ஒளி ஒன்றிணைப்பது போல் உறவுகளை ஒளியால் ஒன்றிணைக்கும் dialogue.
Save the Sri Lankan leopard.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் I U C N சிவப்பு தரவு புத்தக அறிக்கைக்கமைய அச்சுறுத்தலுக்குள்ளாகக்கூடிய விலங்கானது இலங்கையில் வாழும் பாந்தரா பாடஸ் எனும் துணை சிறுத்தை இனமாகும். இலங்கையின் ஒரு சில பகுதிகளில் காண கிடைக்கும் கருஞ்சிறுத்தைகளும் பாந்தரா பாடஸ் சிறுத்தையின் மாற்று நிறப்பிறழ்வாகும். அதிக மெலனின் நிறமி காரணமாக இவ்விலங்குகளின் தோல் கருப்பு நிறத்தில் காணப்படுகிறது. இது மரபணு மாற்றத்தின் விளைவாகும். கருமை நிற தோற்றத்தால் இரவு நேரங்களில் அவற்றுக்கு எளிதாக நடமாட முடியும். எனினும் கடந்த காலங்களில் மனிதர்களினால் வைக்கப்படும் பொறிகளில் சிக்குண்டு அதிகளவான கருஞ்சிறுத்தைகள் உயிரிழந்துள்ளன. தற்போது பொருளாதாரத்திற்கு சிறந்த பங்களிப்பை வழங்கக்கூடிய இலங்கை சிறுத்தைகளை பாதுகாக்க இலங்கையர்களான நாம் அனைவரும் முன்னிற்க வேண்டும். சிறுத்தைகளை பாதுகாப்பதற்காக டபிள்யூ என் பி எஸ் உடன் முன்னெடுக்கும் நீண்டகால திட்டத்திற்கான நிதி அனுசரணை எல் ஓ எல் சி குழுமம்.
Save the Sri Lankan leopard.
Horana Panadura பிரதான வீதியை அண்மித்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த நபர் மாக்கந்துரை மதேஷ் என அழைக்கப்படும் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியுடன் நெருங்கி செயற்பட்ட ஒருவர் என போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை சிறைச்சாலையின் பாதுகாவலராக கடமையாற்றிய போது முன்னறிவிப்பின்றி வெளிநாடு சென்றமையினால் இதற்கு முன்னர் அவரின் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
பாணந்துறை தெற்கு பிங்வல பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதான கோதாகுட ஆராய்ச்சிகே லலித்குமார் கோதாகுட என்பவரே துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளார். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் நபராக அவர் செயற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அவர் துபாயிலிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். கார் ஒன்றில் ஹொரணையிலிருந்து பண்டாரகம நோக்கி நேற்று மாலை ஆறு மணியளவில் பயணித்துக் கொண்டிருந்த போது அவர் கொல்லப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திலிருந்து முப்பதுக்கும் அதிகமான வெற்று தோட்டாக்கள் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
பொரளை மொடல் ஃபார்ம் சந்தி பகுதியில் இருந்து டி எஸ் சேனநாயக்க சந்தி வரை கொழும்பு திசை நோக்கி உள்நிலையும் மார்க்கத்தில் தொடர்ந்தும் வாகன நெரிசல் நிலவுவதாக போலீசார் தெரிவித்தனர்.
குறித்த மார்க்கத்தின் ஒரு பகுதியில் வீதி தாளிறங்கியுள்ளமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. தாளிறங்கியுள்ள பகுதியை சீரமைக்கும் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நிலக்கல் கழிவகற்றல் குழாயொன்றில் ஏற்பட்ட கசிவினால் வீதி இவ்வாறு நேற்று தாளிறங்கியது. எனவே மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் வாகன சாரதிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புத்தளம் ஆனமடுவில் உள்ள மாமுனாகம தக்ஷிலா ஆரம்ப பாடசாலையில் கம்மெத்த திட்டத்தினூடாக நிர்மாணிக்கப்பட்ட நூலகம் மற்றும் குடிநீர் திட்டம் ஆகியன இன்று திறந்து வைக்கப்பட்டது. புத்தளம் ஆனமடுவில் உள்ள மாமுனகம தக்சிலா ஆரம்ப பாடசாலையில் பல குறைபாடுகள் காணப்பட்டதுடன் எழுபத்தைந்து மாணவர்கள் அங்கு கல்வி கற்கின்றனர். அவற்றில் நூலக வசதி மற்றும் குடிநீர் வசதியின்றி மாணவர்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கினர். இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கம்மெத்தவிற்கு அதிபர் விடுத்த கோரிக்கையை அடுத்து பாடசாலைக்கு புதிய நூலகம் ஒன்றும் சுத்தமான குடிநீர் திட்டமும் நிர்மாணிக்க நெக்ஸ்ட் மேனுஃபேக்சர் தனியார் நிறுவனம் நிதியுதவி வழங்குகின்றது. இந்த திட்டத்திற்கு இணையாக கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பொதிகளை வழங்கும் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவத்தை முன்னிட்டு நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகம் இம்முறை அமைக்கப்பட்டது. கடந்த பத்தொன்பது மற்றும் இருபது இருபத்தோராம் தேதிகளில் நடத்தப்பட்ட திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வில் வெற்றியீட்டியோருக்கு பெறுமதியான பரிசுகள் வழங்கப்பட்டன.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகமான நல்லூரில் கதிர்காமம் இம்முறை வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டது. நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகத்தில் கடந்த பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் திகதிகளில் நடத்தப்பட்ட திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வில் வெற்றியீட்டியோருக்கு பெறுமதியான பரிசில்கள் வழங்கப்பட்டன. கிளிநொச்சி தருமபுரத்தை சேர்ந்த சரண் ஸ்ரீ கனகசபை, யாழ்ப்பாணம் கொக்குவில்லைச் சேர்ந்த யாதவி நிசலிங்கம் மற்றும் கிளிநொச்சி பூநகரியை சேர்ந்த தயானந்தன் சுதர்மினா ஆகியோர் பரிசில்களை பெற்றனர். இதேவேளை சக்தி எஃப் எம் குரல் தேர்வில் பங்கு பற்றி திறமையை வெளிப்படுத்திய முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த துரைசிங்கம் சுதர்ஷன் மற்றும் மன்னாரைச் சேர்ந்த ரணா ரஹீம் ஆகியோரும் பரிசில்களை பெற்றுக் கொண்டனர்.
இந்திய அணி பாகிஸ்தானில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்கப் போவதில்லை என இந்திய விளையாட்டு அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. இந்திய பாகிஸ்தான் இருநாட்டு தொடர்கள் இனி இல்லை எனவும் பொதுவான போட்டிகளில் மாத்திரமே இரு நாடுகளும் மோதும் எனவும் இந்திய விளையாட்டு அமைச்சின் புதிய விளையாட்டு கொள்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அணி பாகிஸ்தானில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்காது எனவும் பாகிஸ்தான் அணி இந்தியாவில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப் போவதில்லை எனவும் அமைச்சு தெரிவித்துள்ளது.
புதிய அறிவிப்புக்கு அமைய அரபு ராச்சியத்தில் நடைபெறவுள்ள ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானுடனான போட்டியில் விளையாடுவதற்கான அனுமதியை இந்திய அணிக்கு இந்திய மத்திய அரசு வழங்கியுள்ளது. செப்டம்பர் மற்றும் நவம்பர் மாதம் வரை இந்தியாவிலும் இலங்கையில் நடத்தப்படவுள்ள உலக கிண்ண மகளிர் கிரிக்கெட் தொடரில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் ஒன்றையொன்று எதிர்த்து விளையாட உள்ளன. அத்துடன் ஒலிம்பிக் கூட்டமைப்பு விதிமுறைக்கு உட்படுவதால் பொதுவான போட்டிகளில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டியில் தலையிட முடியாது எனவும் இந்திய மத்திய விளையாட்டு அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இத்துடன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்திகளில். வணக்கம்.